ரத்தத்தை அப்படியே குடிப்பாரு, குச்சி ஊறுவாரு, ஃபுல்லா ரத்தத்தை ஊறுவாரு, பொக்கையா போகும் ரத்தம் தான், கோழி ஃபுல்லா வாயில வந்துடும்.
இது என்ன நாடு? இதுதான் முத்த உதயகிரி அஸ்தகிரி சொல்லக்கூடிய நாட்டிலே கண்ணன் காகிரதை சொல்லக்கூடிய இரு சகோதரர்களாக வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருக்கும் தருவாயிலே எனக்கு முத்தவனுடைய காவலா, அடே காவலா,
தண்ணி இருக்கு, வீட்டுல பொண்ணு இருக்கு, பாத்தப்பு காட்சி இருக்கு, கொத்து கொத்தா காட்சி, வாழ பழ தோல் மூவாயிலையா.
என்ன வரித்து கொண்டு வருகிறாய்?
பாட்டி படனா பாட்டி படனா.
என்ன என்ன பாடல்? என்ன பாடல்?
சரியில தண்ணி இருக்கு, ஏத்த வீட்டுல பொண்ணு இருக்கு, வாழ காட்சி இருக்கு, கொத்து கொத்தா காட்சி இருக்கு, வாழ பழ தோல் மூவாயிலையா.
வேற எதுவும் கிடையாது. டேய்,
ஆ,
எங்கேயோ பாலம் விடுறாங்க பழகுது.
அட யாரு கண்ணாட்டிய வானம் அங்கங்க உள்ள வந்திருந்து பொட்ட விட்டுறாங்க.
என்ன? ஆ டேய் டேய்
யார் யார் யாரு?
டேய், நீ அடி வாங்குறியா?
சைலண்ட் சைலண்ட்.
ஆமா, இவங்க அம்மா
எங்க வைக்கிற?
ஐய் கூடையில கூடையில.
ஏய் தள்ளி போவாங்கடா, கல்ல பிசுறு அடிக்குது.
அது கிடையாது.
அடிய தேட பண்ண வேணும் சொல்றான்.
யாரு தோட?
கலையில
யாரு தோட? அடே, இது என்ன நாடு?
டேய் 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 டேய், கம்முனுங்கடா, வர மென்டல் ராமா.
ஏய்
யார்
ஏய் இரு இருயா.
ஓ, நீ பண்ணி யாருப்பா மாதிரி வாங்குது பாரு.
அவர் யாரு? இந்த உதயகிரி அஸ்தகிரியுடைய
ஆ
கோபம்?
மூத்த எஜமா அவர் யாரு?
ஆ ஆ ஆ,
அவரை பார்த்து என்ன சொன்ன?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்?
யாருடா?
ஏய் விடாத்தியா, இந்த ஆளு மென்டலா, இவன் லூசா,
ஓ, மென்டலு
ஆமாண்டா,
இவன் பைத்தியமா, இவன் மண்டை கோளாரா
கிராக்கிடா, மொத்தம் மண்டி பார்த்தாலே தெரியல. ஆ ஓ,
ஏய் அவன் பைத்தியம் தான் சொன்னான்.
இவனா?
ஆமா.
ஆமா
இம்மூவத்தையும் மனசுல இருந்து கேக்குறேன்.
மனசு மனசு.
ஐயா,
ஏய் அவர்
டேய்
அடே, இதை
யாரு? என்ன அவருடைய வீரம் என்ன?
என்னங்க
அவருடைய பராக்கிரமம் என்ன?
இங்க வா,
அவரை பார்த்து பைத்தியம் எதை வச்சு சொல்ற?
இங்க வாங்க.
என்னடா?
ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ரெண்டு பேரு.
ஒருத்தன் பேரு நாலு ஊசி, இன்னொருத்தன் பேரு நீலூசி.
நாலூசு நீலூசு போயிட்டான்.
நீலூசி கறி போயிட்டான். வீட்டுல இருக்கிறது யாரு?
நாலூசுடா.
நீ லூசுடா.
நீ லூசுடா.
ஏய், என்ன ஒரு அழகா சின்ன பையன்றதுனால விளக்கமா சொல்றாப்புல, கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி சொல்றாப்புல.
என்னன்னு சொன்னதை சொல்லுமாம் கிளி பிள்ளை, சொல்லாத்தை சொல்லுமா தெவிடியா பிள்ளை.
யாரு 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 தேட?
இது கூட தெரியலங்க, விளக்கமா சொல்லுங்க அவனுக்கு.
அடே, நான் யார்?
ஏய் ஆமாங்க, தமிழ்நாடு.
எப்படிப்பட்டவன்? இது என்ன நாடு?
தமிழ்நாடு,
இது யாருன்னு தெரியாதா?
என்ன நாடு இது?
தமிழ்நாடு.
தமிழ் தெரியாதா இது?
ஏய் பாத்தா, ஏய் ஏய் யாரா உள்ள? ஏய் ஏய் நாடு பேர் சொல்லி அனுப்புனா வெளிய வந்து எங்க சூத்த கீச்சிங்கிறா?
என்னடா
ஏய் போடா உள்ள போய் நாடு போய் கேட்டுடா.
என்னது நாடு பெயர் தெரியாத மேல வர நாடு.
நாடு போய் கேட்டுடா.
நாடு பேர் தெரியாத, ஊர் பேர் தெரியாத, அவர் பேர் தெரியாத கூத்தாட வந்துக்கிறாப்புல.
அடே, இது என்ன நாடு? இதுதான் உதயகிரி.
நான் சொச்சிக்கிறா.
ஏய் போறா, மூஞ்சி மேல போறா.
அந்த பொட்டை நாட்ட படுறா, அந்த பாடு நாட்ட படுறா, அந்த தேட பண்ண ஆட்ட படுறா, அதெல்லாம் கிடையாது. ஒன்லி கூலிப்பு தான் போடுறான் அந்த பொட்டை.
எப்பா இருங்க இருங்க. ஏய், என்னவோ ஒரு கன்றாயி இவர் கேட்டாப்புல அவன்.
ஆமா, சரியான கோவம்.
அது உனக்கு கோவம் வந்துச்சு. என்னன்னு கேட்டாவன?
என்ன கேட்ட? அந்த பொட்டை நாச்ச போடுறான், அந்த பாடு நாச்ச போடுறான், அந்த தெரு.
சரி
எல்லாத்தையும்
சரி, அவரு போடுறாரோ போடலையோ, போட்டதா கூட இருக்கட்டும், சரிதான்.
ஆ வாலியா. ஆ
அதெல்லாம் போட மாட்டான், கூலிங்கா தான் எடுத்து போடுவானே.
ஆ
ஃப்ரிட்ஜில் என்ன வச்சுக்கிறாருன்னா
ஏய், கூலிங்கால
கூலிங்கா வெப்பன் வெப்பன்.
அப்படி என்றால்
யாருக்கு வைக்க போறா?
சின்ன தலகாணி, சின்ன தலகாணி.
குழந்தைங்க படிக்கும் அதுவா?
குழந்தைங்க படிக்கல வந்துட்டு பீதிக்கிட்டு இருக்குது.
நமக்கு நம்மளுக்கு வேணாம்.
ஆமாண்டா.
ஏய் ஆமாங்க.
அடே, இது எப்படிப்பட்ட நாடு? இதுதான் உதயகிரி அஸ்தகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன்.
ஆமாங்க. ஏய்
கண்டன் கார்கோடகன் சொல்லக்கூடிய பெயரிலே ஒரு வாளிலே இரண்டு கத்திகளும் ஒரு குகையிலே இரண்டு சிங்கங்களாக வாழ்ந்து வருகிறோம்.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய நாமதேயம் என்ன?
இருக்கும்போது
நான் தான் கண்டன். கண்டன் என பெயர் பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க. ஏய்
அப்படி இருக்கும் பொழுது தினந்தோறும் என்னோட தம்பியை பார்ப்பது வழக்கமாயிட்டு புறப்படுடா.
இருக்கும்போது ஆமாங்க, ஆமாங்க.
வா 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 வா.
ஆ போலாம்.
அடே, அன்னை அப்ப காலி, அன்னை அப்ப கடை, அன்னை அப்ப கடைகளும் தொடச்சி போட்டுக்கிற வேலை இது.
ஏய் ஏய் தோச்சு போட போறா. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா
உடம்பு நல்லா இந்த அளவுக்கு ஆரோக்கியமா வச்சுக்கிறிய? வாங்க, நல்லா உடம்பு நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கிறிய.
சொல்றா? ஆரோக்கியமா வச்சிருக்கிறேன்.
நல்லா ஓட்ஸ் ஆடுவோம்.
ஏய்
ஏய் ஓட்ஸ் கஞ்சி கிளப் கிளாஸ் ஆடுவாங்க.
சாப்பிடுவாரு, அது மாதிரிலாம் சாப்பிட மாட்டாப்புல கம்முனட்டி.
நிஜமா ஜிம்முக்கு போற பழகு.
ஏய், அவருடைய உடம்பு என்ன ஆரோக்கியமான உடம்பு.
அதான் அதான் டெஸ்ட் கிஸ்ட்லாம் ஏறி போய்க்குது.
அடே, அப்படி இருக்கும் பொழுது தம்பி அழைத்து வரதா வந்து
ஏய் தம்பி வந்துட்டாரு.
தம்பி வந்து விட்டான்.
ஆமாங்க.
என்னடா இது?
ஏய்
என்னுடைய தம்பி எப்படிப்பட்டவன்?
ஐயோ, நீ வந்து தப்பா நினைச்சுக்காத. உன் தம்பிக்கு எயிச்சு.
என்னது? அதெல்லாம் கிடையாதுடா.
ஏய் வரப்போகுது.
வரும்போதா?
ஆமா,
டேய், உடலாகப்பட்டது சிறகு இருக்கின்றதுடா.
அதாங்க உன் தம்பிக்கு எயிச்சு. கூட்டு பாரு, கூட்டு பாரு.
கூப்பிட்டு பாட்டுமா தம்பி கார்கோடகா?
அண்ணா
ஆயா
உடல் மட்டும் மாற்றமாக இருக்கின்றது என்று பார்த்தால் உரலும் மாற்றமாக இருக்கின்றது.
என்ன ஆயின்றா? அது வேற ஒண்ணும் இல்ல. வரும்போது லைட்டா கொக்கோ கோலா சாப்பிட்டாரு. தொண்டையில கிச்சு கிச்சு செக்ஸ் மாத்திரை வாங்கி கொடு.
அடா பாவிய, விக்ஸ், அது விக்ஸ் மாத்திர.
ஏய் மாத்திரை. அப்படி இருக்கும் பொழுது முத்தம் கேட்டுமா தம்பி கார்கோடகா?
முத்தம் கேட்டு பாரு.
அண்ணா
நீ ஒரு ஆளே அடி, ரெண்டு பேரும் அடிக்காது. நான் வயித்துல அடிச்சிடுறேன்.
டேய், அப்படி இருக்கும் பொழுது என் தம்பி அழைப்பது என்றால் இவன் யார்?
ஏய்
இவன்?
ஏய், நான் தான் கூட வீதா வந்தா, நான் தான் கூட வீதா வந்தா,
அவன உன்ன நானா வேணா, அவன உன்ன நீனா வேணா.
ஏய், யார் வந்தது?
நான் தான் கூட வீதா வந்தா.
ஏங்க
ஏய் தம்பி,
அண்ணா
அடிச்சிட போற கைக்கு மேல.
அண்ணா விட்டு அமுகா
உன் தம்பி வேக வர அண்ணனை பார்க்க வர மாதிரி வர மாட்டான்.
எப்படிடா அமுகரா?
ஏய் போய் பசங்க போடா, பசங்கடா.
வச்சிருந்தா
ஆமா ஆமா, ஏழு இல்லை.
ஏறா ஏய் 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 வாடாங்க. இப்படி போய் இரா இப்படி போய் பாடுகிறியா?
மச்சான்,
முதல்ல பாடிதான் வருவாரு. ஒரு பாடி புதுசு தாட்டிக்கா. இங்க இருந்து முதல்ல வாடா.
இவன் தானே முதல்ல இருந்து வர சொன்னான்.
ஏய் இங்க இருந்து முதல்ல இருந்து வாடா.
சூத்த மூணு இங்க இருந்து வாடா.
இங்க இருந்தா எப்படி வர வேண்டும்?
ஆமா, ஒரு அண்ணனை பார்க்க வரும்போது டீசெண்டா வரணும்.
என்னுடைய அண்ணனை பார்ப்பதற்கு நான் வர வேண்டும்.
ஆமா, என்ன அக்கில கட்டியா?
அண்ணனே, ஒரு
ஒரு இதுவும் தேவையில்ல. ஒரு கை கட்டி வாய் பத்தி மரியாதையா வா போ.
கை கட்ட வேண்டும், வாய்ப்பத்த வேண்டும், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, பணிவோடு செல்லக்கூடாது.
பணிவோடு அண்ணனிடத்தில் ஆவேசத்தோடு செல்லக்கூடாது. தற்போது வாரி என்னுடைய பணிவை.
ஆ ஏறா
அண்ணா,
என்ன உங்க மேல பிச்சை எடுக்கிறா? பிச்சை எடுக்கிறா?
அப்ப நான் என்ன பிரச்சனை நானா?
ஏய், உங்க மரியாதை வாடா. நீ ஒரு மிச்சம் ஓர டீச்சர் மாட்டேன் மச்சான்.
எப்பா டேய் எப்பா சாமி.
இரா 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 இரா.
ஆ ஏய் ஆ
ஏங்க வீட்டுல அண்ணிட்டு போறல்ல, அண்ணிட்டு போற மாதிரி கிடையாது. அண்ணங்கிட்ட வர மாதிரி வரணும்னா
ஏய், என்ன வார்த்தை?
மடையா, தவறான வார்த்தை உரைக்க கூடாது.
கிடையாது கிடையாது.
ஏய்
எனக்கு தெரியல, நீ சொல்லு, நான் அந்த மாதிரி போறேன்.
ஏய், இல்ல ஒரு மரியாதை. ஏய் மச்சான்,
இல்ல எனக்கு தெரியல, நீ சொல்லு, அது மாதிரி போறேன்.
எனக்கு வராது அது.
ஏய் உனக்கு வேணா உங்க தானே வர சொல்லி காட்டுற நீ.
ஏங்க அடி அண்ணனை பார்க்க போற, அடியே ஸ்டைலா போறேன்னா இங்க பாரு, உனக்கு பேரி பைசா இருக்குது, காலை விரிச்சுக்கிற, அக்கில கட்டி தருக்குது, அடி வச்சுக்கிற. அண்ணா
ஏய் இதுக்காக நான் ஓய்க்கா வரேன். அவனால இருப்பேன்.
நீ தானடா சொன்னா, அவன் சொல்ற மாதிரி வர சொல்லியா?
என்ன உங்க நான் குரங்கா பெத்துட்டா உன்ன அந்த குரங்கா மாதிரி வாடா.
மடையா, எனக்கு பாத்துடா போலப்படா.
ஓய்ங்கா வா.
என் அண்ணன் எனக்கு பாத்துருதா?
ஓ ஏய், நான் சொல்றேன்.
அண்ணா பார் முறையா அண்ணா, அமருங்கள் அண்ணா. உங்களை பார்க்க வேண்டும் என்று எவ்வளவு ஆவலோடு ஓடி வருகிறேன் அண்ணா.
ஏய், என்ன ஒரு எஜமான தெரியல தட்டுல அடிக்கிற?
நான் ஒரு தம்பி வர மெரதா மெரதா குடுக்குறீங்களா?
அண்ணன் தள்ளி தட்டு போட்டாட பாவியா
மெரதா குடுக்குறியா?
ஏய், அவர் ஒழுங்கா கூப்பிடல
இதுக்கார கொடுத்தாங்க வாங்க தட்டியா.
ஒரு தம்பி வரான் கை விட்டு மாதிரி உக்காந்துக்கிறியா? ஏய்
எதற்காக என்னுடைய அண்ணனை அமர வயலாமல் செய்கின்றார்?
ஏய், இப்ப நான் உனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி உனக்கு சொல்லி தரேன்.
உங்க அண்ணன் பையன் அண்ணனை அடிச்சு தேய்ச்சிட்டான்.
அப்படின்னு வா. ஏய், உள்ள பொண்ணா உன் சூத்துக்கத்தெல்லாம் கீச்சிருந்தேன்.
அடே ஏய், என்ன வார்த்தை!
இங்க ஏங்க ஃபர்ஸ்ட் வந்து வா.
அப்படியா அண்ணா?
ஆமா. ஏய் வெயிட், நான் இன்னும் உக்காந்து வேல்டா. வெயிட் சொல்ற நீ மான்னு வர.
உட்காரு.
ஏய் இங்க பாரு, என்ன உனக்கு என்ன பயிற்சி கிழிச்சு வந்துட்டா?
பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
ஏண்டா?
என்னடா?
உம்மள காலை விச்சுனே இருக்கிறியா?
அடே
ஏய் ஏய், அட உமா திறனுக்கு போந்தியா? அங்க என்ன பாத்துங்கடா?
ஏய், நீ கூப்பிடும் போது வருவான்.
ஆ வா வா.
வரலாமா அண்ணா?
ஏய், நான் இன்னும் சூட்டிச்சா உள்ளடா. ஏய் சுட்டா சூட்டி சுட்டு தெரியாதா உனக்கு?
அதெல்லாம் விளையாடு வேலைடா.
ஆ கா விட்டா பையன் ஒண்ணும் வேடி சுட்டா சூடி சுடணும். இப்போதைக்கு நீ ரெண்டு பேரும் காவல்கார பையன்.
ஆமா, இப்ப இவன் வந்து பப்புனு
ஏய், அப்படி என்றால்
பப்புனு பப்புனு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்யறோம்.
அதுவும் ஒரு நாள் வரும்ண்ணா, அதுவும் ஒரு நாளைக்கு வந்துருவேன்.
அவர் எங்க வேலை செய்யறாரு? ஓ, ஒரே துறையில் வேலை செய்யறாங்க.
ஒரே இடத்துல வேலை செய்யறோம்.
அப்படின்னா எங்க அண்ணனுக்கு என்னன்னு தெரியல, அதையும் ஒரு நாள் விட்டு நான் செஞ்சிருவாங்க.
ஐய் வா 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 வா
சரிங்க.
அப்படியா அண்ணா?
வா. ஏய் நான் சூட்டி சுட்டுனா?
ஆனா அந்த ஆகார கடையில வா வா அண்ணா.
ஆ வா வா, நான் வந்துருக்கேன். சூட்டி சுட்டாவியா?
சரி வா. சரி ஆ
ஆ சூட்டு வா. ஆ இரு இரு. ஏய் இங்க பாரு.
அப்படி ஆகட்டும்.
Please come.
அவர் காலாட்டத்தை பாருண்ணா.
ஏய் ப்ளீஸ் கம் ப்ளீஸ் கம்.
ஓஹோ,
அப்படி சரிதா அண்ணா?
ஆ சூட்டிச்சு. வாடா மொத்த ஜோட இப்ப நடக்கிறியா?
இது கேக்குறதுதான்
அப்படின்னு அவங்க அண்ணன் அவன் தம்பி கேட்கணும்.
கேட்கணும்.
என்னடா உழுகுற?
ஆ புளியாம்பாய உழுகுறேன்.
ஐயா
ஆ இந்த வேணுமா?
பூஜா பண்றேன்.
புளியாம்பாய ஊருக்கு தருவேன். நல்லா புளியாம்பத்தி சொப்பிட்டு போட்டு என்கிட்ட கொடுத்துடணும்.
அந்த வேலையில ஒரு எப்படி? டேய், என்னுடைய அம்மனை அண்ணனுக்கு ஆசனம்.
அடா மூதேவிய.
மச்சான், ஜோடா போய் மிக்ஸி போயிதாண்டா.
என்னடா?
அண்ணா
சார் தோச்சு போட போறியா? அவன் சூத்து கீழே உட்காரனா?
அடே மடையிலே, என்ன செயலை செய்து கொண்டிருக்கிறாய்? எடுத்து வந்து போற சிம்மாசனம்.
உட்காரும் போது யாரா இருப்பாங்களாடா? நீங்கள் அமருங்கள் அண்ணா.
அப்படியா தம்பி?
அண்ணா
அப்படியா?
பாருங்க. தம்பி, என்ன ஆச்சு?
அண்ணா பேசிட்டு விட்டானா?
சரி சரி.
என்னது?
அவன் சென்றானா?
ஏங்க என்ன உனக்குதான் ஒண்ணுமே இல்லையா?
அந்த இடத்துல உட்காராது, இப்படி வந்து
அடையா நடிக்கிற சின்ன மாதிரியா?
ஒண்ணுமே இல்லாம உங்க காலை கட்டி கொடுத்தனியா?
போ வேணாம், சரி போ. மன்மத குஞ்சு.
ஏய் அடா மூதேவியா, ஒரு 5 நிமிஷம் கம்முனுக்கிறியா? உனக்குனா கண்ணு மண்டியிலுக்குதா தொண்டிலுக்குதா? அந்த பேர் சேர
ஏய் நவீனா,
என்னடா
1.5 டன் வெயிட்டு கீ தள்ளிட்டாடா.
நவீனா, ஏய் நவீனா, கீழே விழுந்தல்ல, சப்ப வரலடா.
இரா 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 என்னடா? ஆமா தப்பு வரலையா? ஏங்க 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 இங்க வாயா.
என்னாச்சு?
உன் தம்பி அவன் தானே கீ வந்தாங்க.
ஏய் அண்ணன்.
ஏய்
ஒன்னியா? ஏங்க ரெண்டு பேரும் தானே கீ வந்தீங்க.
ஆ
இருவரும் விழுந்தோம்.
அவனுக்கு சப்ப வரலையா? உனக்கு சப்ப வருமா? போ சப்ப.
கேக்குற மாதிரி கேக்குறேனே.
ஏய், நடிக்க
அண்ணா, உங்களோட அன்பு தம்பி, ஆசை தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி, யாரு கூட நல்ல முறையில் வாழ்த்துக்கள்.
வாடா தம்பி, வாடா தம்பி.
ஏய் வாடா என் மிச்சானே, வளர்குல திலகமே, வாடா என் மிச்சானே,
வாடா என் மச்சானி வளர்குலத்திலகமி, வாடா என் மச்சானி.
வாடா என் மிச்சானே, வளர்குல திலகமே, வாடா என் மிச்சானே, எங்கெங்கு சென்று வந்தாய், எதை நீ வெற்றி வந்தாய்,
கொட்டாபேரி போய் வந்தேன், கொத்து கொத்தா மெச்சின்னு வந்தேன்.
வாடா என் மிச்சானே, மிச்சானே.
யாருமா என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்?
நீ ரெண்டு பேர் யாரு?
ஏய் தெரியாதா?
யாரு?
அண்ணன் தம்பி.
ஓ, நீங்க தான் அனாதை உம்பியா?
இல்ல நான் காணும் செய்யறோம்ப்பா.
அவன் யார்?
அம்மனாட்டி வர்றவன்
அவன் யார் தெரியுமா? ஏன் மச்சான் வாய் சகல பாரு. ஓ
மச்சான் என்னவா என்ன சரி அதனால சகலன்ற.
ஆ, நீ ஒரு தப்பா நினைச்சுக்காத.
ஆ பரவாயில்ல, நல்லா இருக்க விடு.
ஏன் பாப்பால அவனுக்கு குத்துக்கிறேன், அவன் முன்னாடி நான் வச்சுக்கிறேன்.
ஏய்,
ஏய்
அட பாடி பாப்பா தானே கொடுத்துக்கிற.
ஆ
அதே பாப்பால திருப்பி நீ வச்சுருந்தா உலகம் என்ன சொல்லும்?
ஆ ஆ, வீட்டுல வந்து வீட்டுல வச்சுக்கிற கூட நான் தெரியல.
பாப்பால போற கம்னாட்டி என்ன அப்படி தெளிவா சொல்றான். அவன் வச்சுக்கிறது நீ வச்சுக்கிறியாப்பா?
ஆமா,
நான் வச்சுதான் வச்சுக்கிறானா?
ஆமா தம்பி,
அண்ணா, என்று வல்லவன் என்ற தினத்தில் தம்பியை சந்திக்கணும் என்று காவலர்கள் மூலமாக அழைத்ததன் காரணம்
காரணம் இருக்கின்றது.
ஆச்சு போட.
தினந்தோறும் அடே தினந்தோறும் நாம் திக்கு விதம் செல்வது வழக்கமாயிட்டானவா?
ஏய் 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 ஏய், என்ன சொன்னா? ஏய் என்னடா சொன்னா?
அந்த பையன்
ஏய்
ஏய் ஏய், மொத்தம் சுத்தம் உள்ள போடா.
ஏய் ஏய், அவன் என்னடா?
ஏய் என்ன சொன்ன? ஏய் ஏய் என்னடா சொன்ன? என்ன கேட்டீங்கன்னா? ஏய் டென்ஷன் பண்ணாடா. டேய்
ஏய்
ஏய் ஏய் டேய் யாரவன்?
ஏய் ஓ
ஏய்.
ஏய் என்ன என்ன?
ஏய் ஏய் சும்மா உட்காருங்க.